அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 92. பிறந்தும் அதனுடைய பயனை அடையாதவர்கள் யார் என்று சொல்லுகிற செய்யுள். விழுத்தினை தோன்றாதவனும் எழுத்தினை ஒன்றும் உணராத ஏழையும் என்றும் இறந்துரை காமுறுவானும் இம்மூவர் பிறந்தும் பிறவாதவர். நல்ல குலத்தில் பிறக்காதவன். பிறப்பு குலத்தின் அடிப்படையில் என்றாலும் கூட பிறந்து அதிலிருந்து திருந்தாதவனாக இருப்பவன். ஒரு மொழிக்கு இலக்கணம் என்பது மிக முக்கியம். அதை அறியாதவன். இலக்கணம் அறியாததோடு மட்டுமல்ல, முறை இல்லாமல் பேசுபவனாகவும் இருப்பவன். இவர்களெல்லாம் பார்ப்பதற்கு மக்களை போன்றிருந்தாலும் இவர்கள் மக்களாக மதிக்கப்பட தகாதவர்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். விழுத்தினை தோன்றாதவனும் எழுத்தினை ஒன்றும் உணராத ஏழையும் என்றும் இறந்துரை காமுறுவானும் இம்மூவர் பிறந்தும் பிறவாதவர். நன்றி, வணக்கம்.